ரெண்டு மணி நேரமே தியேட்டர்ல உட்கார முடியாது. இதுல மூணு மணி நேரத்துக்கு மேல படத்தை எடுத்து ரசிகர்கள் மத்தியில பிளாக் பஸ்டரான படங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம அஞ்சாவதா பார்க்க போறது தசவதாரம். கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்துல கமலஹாசன் நடிப்புல ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்ச படம் தான் இது. இந்த படத்துல Asin, Napoleon, M S Bhaskar, director Vasu, Ramesh Khanna அப்படின்னு எக்கச்சக்க பிரபலங்கள் ஒன்னு சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படம் கரெக்டா மூணு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் பிளே ஆகும். ஆனா ஒரு இடத்துல கூட லேக் ஆகாம சும்மா பக்கா ஸ்கிரீன் பிளே அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல கமலோட ஆக்டிங் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணாம். பத்து கெட்டப்ல வந்து சும்மா கலக்கிட்டாரு. இந்த படத்துல ஒரு இடத்துல கூட பிசிறு தட்டாம இருந்ததுனாலதான் மூணு மணி நேரம் படம் ஓடியும் நம்ம இந்த படத்தை லூப் மோட்ல போட்டு பார்த்திருக்கோம். என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் கேட்டா தசவதார படத்தை பத்து வாட்டிக்கு மேல பார்த்திருக்கானுங்க. லிஸ்ட்ல நம்ம நாலாவதா பார்க்க போறது தவமாய் தவம் இருந்து. சேரன் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. எத்தனை பேர் இந்த படம் பார்த்திருக்கீங்கன்னு தெரியல. நிறைய பேர் சேரனோட படம் அப்படின்னு பார்த்திருப்பாங்க. பட் நீங்க பார்த்திருக்கீங்களான்னு தெரியல. இந்த படத்துல சேரன், ராம் கிரண், சரண்யா, செந்தில் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இதுல எல்லாரோட நடிப்புமே சூப்பரா இருக்குங்க. இந்த படத்தோட கதையும் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. நான் சொல்லி ஸ்பாயில் பண்ண விரும்பல. இந்த படம் மூணு மணி நேரம் ஓடும். நீங்க பொறுமையா இருந்து பாத்தீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். இந்த படத்துல எங்கேயுமே போர் அடிக்காது. காமெடியில இருந்து லவ் வரைக்கும் எல்லாமே பக்காவா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம மூணாவதா பார்க்க போறது நண்பன். சங்கர் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு விஜய், ஜீவா, இலியானா, ஸ்ரீகாந்த் நடிப்புல வெளியாகி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிச்ச படம் தான் இந்த நண்பன். என்னதான் இந்த படம் ஒரு ரீமேக் படமாவே இருந்தாலும் இங்க வந்து மூணு மணி நேரம் எடுத்து அதுவும் ஹிட் அடிக்கிறதுலாம் மிகப்பெரிய விஷயம். இந்த படம் மூணு மணி நேரம் எட்டு நிமிஷம் ஓடுது. என்னதான் இதுவே பெரிய படமா இருந்தாலும் இந்த படத்தோட கிளைமேக்ஸ்க்கு வரும்போது என்னடா படம் அதுக்குள்ள முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ல வைக்கும். அந்த அளவுக்கு இதோட ஸ்கிரீன் பிளேவா இருக்கட்டும், இதுல நடிச்சவங்களா இருக்கட்டும், எல்லாருமே தாறுமாறா பண்ணிருப்பாங்க. விஜய்க்கு நீங்க எத்தனை படம் சொன்னாலும் சரி, எனக்கு விஜய் ஒரு பெர்ஃபார்மரா இந்த நண்பன் படத்துல தான் ரொம்ப பிடிக்கும். இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சங்கர் படம் ரொம்ப பெருசா இருக்கே, ஓடுமா எப்படி அப்படின்னு. ஆனா இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா என்னங்க இது, ஒவ்வொரு சீனும் எப்படி போகுதுன்னே தெரியல, டக்கு டக்குன்னு முடியுது அப்படின்னு எல்லாரும் பாராட்டி இருந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம ரெண்டாவதா பார்க்க போறது அன்னியன். சங்கர் இயக்கத்துல விக்ரம் நடிப்புல ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த டைம்ல இப்படி ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு சங்கரால மட்டும்தான் முடியும். இந்த படத்துல இருந்த ஒரு கான்செப்டை இது வரைக்கும் தமிழ் சினிமா பார்த்ததே கிடையாது. அதை வெற்றிகரமா முடிக்கிறதுக்கும் சங்கரால மட்டும்தான் முடியும். இந்த படத்துல சதா, விவேக், பிரகாஷ் ராஜ் அப்படின்னு எல்லாருமே சூப்பரா நடிச்சிருப்பாங்க. இந்த படம் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஒரு நிமிஷம் ஓடி இருக்கு. மூணு மணி நேரம் படம் ஓடி இருந்தாலும் ஒவ்வொரு சீனுமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுவும் செகண்ட் ஹாஃப்லாம் சொல்லவே வேணாம். டக்கு டக்கு டக்குன்னு படம் நகர்ந்துகிட்டே இருக்கும். செகண்ட் ஹாஃப்லாம் தொடங்கிடுச்சு அப்படின்னா அடுத்த ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் எப்படி போச்சுனே தெரியாத அளவுக்கு அன்னியன் படம் சங்கரோட கெரியர்லயே ஒரு பெஸ்ட் படமா அமைஞ்சிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சிவாஜி. ஒரு பக்காவான கமர்ஷியல் படம் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சிவாஜி தான். ஒரு பக்காவான கமர்ஷியல் படம் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் எப்பவுமே சங்கர் தான். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமே வில்லன் கேரக்டர் தான். ஏன்னா ரஜினியை ஒரு பவர்ஃபுல் கேரக்டரா காமிக்கிறாங்க. அவரை எதிர்த்து ஓவர்டேக் பண்றதுக்கு ஒரு வில்லன் பவர்ஃபுல்லா வேணும்ல, அதை இந்த படத்துல பக்காவா பண்ணிருப்பாங்க. இந்த படத்துல ஒவ்வொரு சீனுமே அவ்வளவு அற்புதமா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா காமெடி கலந்து அப்படியே சூப்பரா போகும்.
செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா அப்படியே ஆக்ஷன் மாசா போகும். இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்றது இருக்குல்ல, அதுக்கு தான் மூணு மணி நேரம் ஐந்து நிமிஷங்கள் ஆச்சு. இதுல ஒரு நிமிஷம் கூட நமக்கு போர் அடிக்காம படம் அவ்வளவு சூப்பரா போகும். அதுவும் கிளைமேக்ஸ்ல எல்லாம் ரஜினி வருவாரு பாருங்க, அப்பா இப்ப நினைச்சாலும் அப்படி புல்லரிக்குது. பாத்தீங்களா, படத்தோட டியூரேஷன் முக்கியமே இல்ல, படத்துல மேட்டர் என்ன இருக்கு அப்படின்றது தான் முக்கியம். இப்பெல்லாம் சங்கரை எவ்வளவு கழுவி ஊத்திக்கிட்டே கடைசியா எவ்வளவு ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கி விட்டாங்க. ஆனா இப்ப நம்ம ஒரு அஞ்சு லிஸ்ட் பார்த்திருக்கோம். இந்த அஞ்சுல மூணு படம் சங்கரோடது தான். அந்த டைம்ல மனுஷன் எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா கொடுத்திருக்காரு பாத்தீங்களா. இந்தியன் டூ அப்படின்ற ஒரே ஒரு கான்செப்ட் தான் அவரோட மொத்த மரியாதையும் கெடுத்து விட்டாரு. பட் விட்டதை பிடிக்கிற மாதிரி இந்தியன் த்ரீல பிடிப்பாரா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.